அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்களுடைய பங்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையனுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடத்த நிரப்புறதுக்கு வந்து தன்னாலையும் முடியணும் அப்படின்னு எடப்பாடியார் நினைக்கிறாரு. ஆட்சியை வந்து யார்கிட்ட கொடுக்குறங்கிற ஒரு இதில் வந்து அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பேர் வந்து செங்கோட்டையன் லிஸ்ட் பேர் தான் இருந்துச்சு அப்படின்னு அந்த ஃப்ரேம்லேயே வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. கொங்கு பெல்ட்டை வந்து தான் கண்ட்ரோலில் வந்து செங்கோட்டையன் வச்சிருக்கிறதே வந்து அதிமுக கேடரில் இருக்கிற பெரிய தலைங்களுக்கு பிடிக்கலைங்கிறது தான் வந்து ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்குது.
தவெக அதிமுக கூட்டணி வந்து நிறைவேறுமா?
அவருக்கு ஏடிஎம்கே மேலே வந்து ஒரு பாசம் இருக்குது அப்படின்னு பேசப்பட்டா கூட இதுக்கு இந்த கூட்டணிக்கு ஒத்துக்குவாரா?
Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போகிற நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ செங்கோட்டையன் அவர்களுடைய ஒரு ஒரு மூவுமே வந்து அதிக பேசு பொருளாகுது. அவரை தொடர்ந்து நிறைய சலசலப்புகள் வந்து அதிமுகலையும் வந்துட்டு இருக்கு. திரும்ப அதிமுக வந்து பிளவுபடும், அதிமுக அதுக்கப்புறம் ஒன்றா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அதே சமயம் இன்னைக்கு பத்திரிகையாளர்களை சந்திச்ச திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் பிரிஞ்சு போகணும் தான் நீங்கள் நிறைய ஆசைப்படுறீங்க, ஆனால் அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இடமே கொடுக்க மாட்டோம், என்றைக்கு நாங்கள் ஒத்துமையாக தான் இருப்போம், எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிமுகவில் என்ன நடக்குது, செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த முடிவுகளுக்கும் அவருடைய பேச்சுகளுக்கும் எப்படி இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்றத பற்றி இன்னைக்கு நம்ம பேசலாம் மாதவன் கூட. வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
ஸோ செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியில் இல்லை, இதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்ததில்லை, துணை முதலமைச்சராக இருந்ததில்லை. இப்படி இருக்கும்போது கூட அவருடைய ஒரு ஒரு நடவடிக்கைகளுக்கும் இவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா இப்போ அவர் எவ்வளோ முக்கியமான ஆள் அப்படின்றத பற்றி நம்ம முதல்ல பேசிடலாம். இப்போ அரசியலை வந்து உத்து கவனிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் செங்கோட்டையன் அவர்கள் யார், எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்காங்க அப்படின்றதெல்லாம். இன்றைக்கி புதுசாக அரசியலை பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய பார்வையிலேருந்து எம்ஜிஆர் அவர்கள் மூலமாக அரசியலுக்கு வந்தவர். ஸோ அந்த ரசிகர் மன்றத்திலிருந்து அப்படியே அரசியலுக்கு வந்து அதன் பின்னாடி சொல்லி ஜெயலலிதா காலத்தில் வந்து மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிக்கிறது, ஒரு ஒரு தொகுதியிலையும் வேட்பாளர்களை முடிவு செய்கிறது, அவங்க பரப்புரைக்கு எங்கேயாவது போகிறாங்க. ம்
குறிப்பாக கொங்கு பெல்ட்டில் ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன், ஒரு கேண்டிடேட்டு, ஒரு என்ன சொல்கிறது, சொல்லப்போனால் ஜெயிக்கிற குதிரை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி.
ம் ஓகே. அவருடைய இடம் வந்து ஜெயிக்கிற குதிரை அந்த மாதிரி அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்னா என்னன்னைக்கு எங்கே போகணும், என்ன பேசணும் அப்படின்றது வரைக்கும் ஒரு பிளான் போட்டு தர்றவர். அண்ட் ஜெயலலிதா அவர்களே மேடையில் பலமுறை புகழ்ந்த ஒருத்தர் தான் செங்கோட்டையன். அண்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஜெயிக்கிற குதிரை அப்படின்றதுக்கு சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
ஆமாம்,
வரலாறு
கோபியில் மட்டுமே கண்டினியூஸாக 8 டைம் ஜெயிச்சிருக்காரு.
ஆமாம், கோபியில் மட்டுமே அந்த வாட்டி அத்தனை வாட்டி அண்டு ரெண்டே ரெண்டு முறை மட்டும் தான் தோல்வி.
ஆமாம்
96, 2001 ரெண்டு முறை தான் தோல்வி. முதல் எலெக்ஷன்லேயே தன்னுடைய சொந்த சித்தப்பாவை வந்து அந்த தொகுதியில் தோக்கடிச்சுட்டு ஜெயிச்சவர்.
ஆமாம் ஆமாம், இது பண்ணி சக்தி அமைப்பில்.
இன்னைக்கு வரைக்குமே அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர்.
ஆமாம்.
அதிமுகவில் செங்கோட்டையன் அவர்களுடைய பங்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எஸ்பெஷலி ஆஃப்டர் எடப்பாடி திரு பழனிசாமி?
ம் ம் பார்ட்டிக்குள்ளே நடக்கிற விஷயங்களை வந்து வெளியில் வர தகவல்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, கொங்குல வந்து ஏடிஎம்கே இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வாதம் வந்து ரொம்ப நாளாக வைக்கப்படுது.
ம்
அது வந்து உண்மையும் கூட, ஒரு கட்சிக்கு அது தேவை.
ம்
ஒவ்வொரு பார்ட்டிலையும் ஒவ்வொரு ரீஜியன்லையும் தன்னோட கட்சியை கொண்டு போகணும் அப்படிங்கிறது. அதை தாண்டி குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம், கோபி இந்த மாதிரி ஏரியாவில் செங்கோட்டையனுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்குது.
ம்
ஸோ அந்த இடத்த நிரப்புறதுக்கு வந்து தன்னாலையும் முடியணும் அப்படின்னு எடப்பாடியார் நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் வெளியில் வருது.
ம் ம்
அதே நேரத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சசிகலா வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சராக ஒரு திட்டம் வைக்கிறாங்க.
ம்
அதுக்கு சிறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அப்போம்போது ஆட்சியை வந்து யார்கிட்ட கொடுக்குறங்கிற ஒரு இதில் வந்து அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பேர் வந்து செங்கோட்டையன் லிஸ்ட் பேர் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டாங்க.
ம் சொல்கிறாங்க. ம் சொல்லுங்க.
அப்போம்போது அது பரபரப்பாக பேசப்பட்டுச்சு.
ம்
அந்த ஃப்ரேம்லேயே வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது அப்போது.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்து அவர் இன்க்ளூட் ஆகுறாரு. அப்போ இருந்தே வந்து அந்த எடப்பாடி வர்சஸ் செங்கோட்டையனுங்கிற ஒரு மோதல் வந்து ஒரு இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
ஆனால் அது பொது இடங்களில் பெரிய லெவலில் வெளிப்படலை. முதல் டைம் வந்து ரெண்டு பேருக்குள்ள இப்படி ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு தெரிய வந்தது வந்து பிப்ரவரி 9ஆம் தேதி அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு
ம் பங்கேற்காம தவிர்த்ததுலேருந்து இது ஆரம்பிச்சது.
அந்த அங்கே தான் வந்து பெரிய லெவலில் பிரச்சனை வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் புதுடெல்லியில் வந்து ஏடிஎம்கேவோட பார்ட்டி ஆஃபீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க.
ம்
அதுக்கான இது வந்து எடப்பாடியாரே வந்து அந்த காணொலி காட்சி வாயிலாக தான் திறந்து வச்சார்.
ம்
அதுக்கு சென்னையில் எல்லாரும் வந்திருந்தாங்க. தமிழ்நாட்டோட ஏடிஎம்கே முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே வந்திருந்தாங்க.
முக்கியஸ்தர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க.
அந்த கூட்டத்துக்கும் இவர் போகல. அதுக்கப்புறம் மாவட்ட பொறுப்பாளர்களோட காணொலி வாயிலாக ஒரு சந்திப்பு நடந்துச்சு.
ம்
ஒரு 82 பேர் மீட்டிங்கில் அட்டன் பண்ணி அந்தந்த தொகுதிகளில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு எடப்பாடியார் ஒவ்வொருத்தங்களையும் தனித்தனியாக பேசியிருக்கார்.
ம்
அந்த கூட்டத்தில் இவர் இருந்திருக்க செங்கோட்டையன் கலந்துக்கிட்டாரு. ஆனால் வந்து எடப்பாடியார் அவரை தவிர்த்துட்டாராம்.
ஓகே. கேட்கல, சரியா பேசலை.
அவர்கிட்ட வந்து பேசவே இல்லையா.
ம்
செங்கோட்டையன் வந்து தான் தொகுதியில் இருக்கிற பிரச்சனைகளை சுட்டி காட்டணும்னு நினச்ச போது எடப்பாடியார் அதுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்கல. ஸோ இது இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் ஹார்ஷான ஒரு டோனுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஸோ இவ்வளவு சலசலப்புகள் வந்து இருக்குது. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள் வந்து எங்கே பேசும்போதுமே சரி, எந்த இடத்துல பேசும்போதுமே சரி, கட்சி மேலேயும் சரி, திரு எடப்பாடி பழனிசாமி மேலேயும் சரி, எந்த குற்றச்சாட்டுமே வச்சதில்லை.
ம்
இன்னும் சொல்லப்போனால் வேற ஒரு பத்திரிகையாளருக்கு அவர் கொடுத்த பேட்டியில் அவர் சொன்னதை நான் மேற்கோள் காட்டி சொல்ல விரும்புகிறேன். இதுக்கு முன்னாடியே நான் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவிலையும் சரி, ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிலையும் சரி பார்த்துட்டேன். நம்ம கொஞ்சம் பாதை மாதிரி போனோம் அப்படின்னா கட்சிக்கு பெரிய பிரச்சனை, அதனால் நான் விட்டு கொடுத்து போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் தான் அவர் இருக்கார். முன்னாடி விட்டு கொடுத்து தான் போயிருக்காரு. தலைமை அவரை தேடி வந்தப்போ அவர் விட்டு கொடுத்து தான் போயிருக்காரு. இப்படி இருக்கிற ஒருத்தர் கூட என்ன தொடர்ந்து பிரச்சனை வரும்? இப்போ எப்பயுமே ரெண்டு அதிகார பகிர்வுகள் வேணும். இப்போ உதாரணத்துக்கு ஓபிஎஸ் சிபிஎஸ் இருந்தாங்க, வந்து ரெண்டு பேருமே இருக்கோம், தலைமை வகிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் பிரச்சனை வந்ததில் ஒரு லாஜிக் இருந்துச்சு, ஏன்னா ரெண்டு போட்டி இருந்துச்சு.
ம் ம் ம்
இங்கே வந்து போட்டியே இல்லையே, ஒரு போட்டி தானே இருக்குது, இருமுனை போட்டி கூட இல்லையே.
அதான், அதாவது என்னென்னா அந்த கொங்கு பெல்ட்டை வந்து தான் கண்ட்ரோலில் வந்து செங்கோட்டையன் வச்சிருக்கிறதே வந்து அதிமுக கேடரில் இருக்கிற பெரிய தலைங்களுக்கு பிடிக்கலைங்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவலாக இருக்குது.
ஓகே.
எப்படி இருந்தாலும் செங்கோட்டையன் வந்து ஏடிஎம்கேவோட வின்னுக்காக தான் வந்து போராட போகிறாரு.
போராட போறாரு.
ஸோ அது வந்து தங்களோட தலைமையில் நடக்கணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறதா ஒரு தகவல்கள் வெளில வருது.
ம். ஸோ வெற்றியை தாண்டி தாண்டி யார் மூலமாக வெற்றி?
ஆமாம், யார் மூலமாக, அதாவது ஜெயிக்கிறது வந்து ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, என்னால் ஜெயிக்கணுங்கிற ஒரு போட்டி உள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து தகவலாக வெளியில் வருது.
ம் ம் ம். ஓகே. இப்போ அதிகாரம்ன்றதை தாண்டி செங்கோட்டையன் அவர்கள் வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு பரவலாக வாழக்கூடிய ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ஆமாம்
அரசியல் ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் ஒரு ஆழ்ந்த அனுபவம் கொண்ட ஒரு ஆள் தான்.
ஆமாம் ஆமாம்.
பட் அவர் ரொம்ப நாளாக விட்டு கொடுத்து போன சூழ்நிலை தாண்டி வெளிப்படையாக வந்து மீட்டிங்ஸை தவிர்க்கிறது இல்லை, அதுக்கு காரணமாக அவர் சொன்னது என்னன்னா, அங்கே வந்து ஜெயலலிதா அவர்களுடைய படம் இல்லை, அதனால் நான் தவிர்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். ஆமாம்.
இப்போது நேற்றைய தினம் கூட பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது எந்த கேள்வியுமே பதில் சொல்ல, சபாநாயகரை போய் ஏன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்றப்போ, இல்லை பொறுப்பில் இருக்கவங்க பார்க்குற சகஜம் தான், சட்டமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் போய் சந்திச்சோன்னு சொல்லி விலகி போயிட்டாரு.
ம். இல்லை, அவர் வந்து அந்த சுற்றுச்சூழல் குறித்து ஒரு இது நேர ஒதுக்கீடு செஞ்சு விவாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு மனு கொடுத்தாரு.
ம்
சுற்றுச்சூழல் அமைச்சர்கிட்ட நான் அதை கொடுத்து பேசியிருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஒருவேளை வந்து ஆல்ரெடி அப்படி ஒரு பிரச்சனை இருந்து அவரோட சாதாரண நடவடிக்கைகள் கூட வந்து பூதாகரமாக வெடிக்குதா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். ஏன்னா இந்த பிரச்சனை கொஞ்சம் பெருசாக வந்து அவர் அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்ட மீட்டிங்கை தவிர்த்த பொழுது பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பயுமே நம்ம வீட்டில் 100-200 பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம். அடுத்த நாள் அந்த இஷ்யூ நடந்த அடுத்த நாள் நார்மலாக வீட்டுக்கு போகிறவங்களே வந்து சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் வந்து ஏன் இப்படி எழுதுறீங்க, பத்திரிகையாளர்களை பார்த்து கேட்டார், நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க, நம்ம வீட்டில் எப்பயுமே 100-200 பேர் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், வருவாங்க, காஃபி சாப்பிடுவாங்க, யூனியன் ஆஃபீஸ் போவோம், திடீர்னு இது ஒரு பிரச்சனையை எழுதுறீங்களே அப்படின்னாரு.
ஆமாம். ம் ம் ம். அதான் அதான்.
இல்லை, அப்போ உண்மையிலேயே வந்து ஒரு மீடியா வந்து எப்பயுமே இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு மும்முரம் இருக்கும் மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றதுல.
ம் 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 ம்.
அதில் வந்து கொஞ்சம் எக்ஸைட் ஆகி இந்த விஷயங்களை சொல்லிடுறாங்களா?
இல்லை, அது என்னென்னா, இப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து பல கோணங்களில் சிதறுதில்ல.
ம்
இப்போ 2019, 21 ரெண்டு தேர்தல்கள்லையுமே வந்து பிஜேபியோட வந்து அலைன்ஸில் இருந்தாங்க ஏடிஎம்கே.
ம் ம்
மக்களவைத் தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டு தேர்தல்லையுமே வந்து அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல.
ம்
ஸோ ஆனாலும் வந்து 2021 தேர்தலுக்கு அப்புறமும் பிஜேபியோட கூட்டணியில் தான் ஏடிஎம்கே பயணிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம்
இந்த பயணம் வந்து எங்கே முடிவுக்கு வருது அப்படின்னா, 2023 பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்லிட்டாரு, ஜெயலலிதாவோட சொத்து குவிப்பு வழக்கை முன் வச்சு ஒரு கமெண்ட் ஒன்று பாஸ் பண்ணுறாரு.
ம்.
அது வந்து ஏடிஎம்கே வட்டாரத்தை கடுமையாக வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திருச்சு.
அது அண்ணாவை பற்றி பேசுனது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது அதில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
நீங்கள் எப்படி வந்து எங்களோட என்ன சொல்கிறது, ஏடிஎம்கேவோட ஒரு ஸ்டாரு அவங்க தானே, எப்படி நீங்கள் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு.
ம்
அந்த ஜூனில் அவர் பேசினார். அப்புறம் செப்டம்பரில் வந்து எடப்பாடி வந்து பிஜேபியோட உறவு முறிந்தது அப்படின்னு அறிவிச்சார்.
ம்
அதுக்கப்புறம் வந்து அடுத்த தேர்தல் வரைக்கும் மாற்றி மாற்றி அறிக்கை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் என்ன ஆனாலும் வந்து பிஜேபியோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து எங்களுக்கு காமனான ஒரு எதிரி வந்து திமுக தான்.
ம்.
ஸோ திமுகவை வீழ்த்துறதுக்கு வந்து நாங்கள் வந்து வீழ்த்துறதுக்குன்னு எங்கள் எண்ணத்தில் யார் யாரெல்லாம் வந்து ஒன்று சேர்றாங்களோ அவங்களெல்லாம் கூட்டணி வைப்போம் அப்படின்னு ஒரு வலையை விரிச்சிருக்காங்க ஏடிஎம்கே சைடு.
ஓகே ஓகே. ம்
கிட்டத்தட்ட வந்து பிஜேபியும் அதே வலையை தான் விரிக்கிறாங்க.
<laughs> ஓகே.
ஆமாம் எங்களுக்கும் கொள்கை இது ஒன்று தான் அப்படின்னு அவங்களும் முன்னாடி வர்றாங்க.
ம்.
ஸோ மேக்சிமம் வந்து 2 பேர் கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிறது தான் ஆஸ் ஆஃப் now வந்து தெரிய வருது.
வாய்ப்புகள் இருக்கு. ம். தெரிய வருது. ஓகே. நீங்கள் இப்படி சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது, அதையும் நான் கேட்டுறேன். முன்னாள் அமைச்சர் திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அவங்க வந்து மேடையில் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுக வீழ்த்தன்னா அது அந்த கெப்பாசிட்டி வந்து ஒரே கட்சிக்கு தான் இருக்குது, அதிமுக மட்டும்தான் இருக்குது.
ம் ம்
நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும் சரி. அவங்க குறிப்பிட்டு சொன்னது வந்து விஜய் அவர்களை குறிப்பிட்டு சொன்னாங்க, சீமான் அவர்களை குறிப்பிட்டு சொன்னாங்க, எங்கள் கூட வந்து சேர்ந்துருங்க அப்படின்னாங்க.
ம் ம்
ஆனால் அது பேசி முடிஞ்ச உடனேவே அவங்க அவருடைய மூலமாகவே அவர் தரப்புல இருந்தே கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு. இப்போ கொங்கு மண்டலத்தில் இந்த பிரச்சனை, ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்து விருதுநகர் பார்த்துக்கிறாங்க, அங்கே பிரச்சனை.
ம் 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 விருதுநகர் சைடு, அந்த சைடு பிரச்சனை.
இப்படி திசைக்கு திசை.
இல்லை, இது ஏடிஎம்கேல வந்து இந்த உள்கட்சி விவகாரங்களை ரொம்ப நாளாக கவனிக்காமல் விட்டதோட விளைவு இது.
ம் ம்
முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பீரியடில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதிமுகவில் இருக்கிற உட்கட்சி பிரச்சனைகள், கீழ்மட்டத்தில் நடக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளுக்கு இடையிலான சிக்கல்களை தீர்க்கிறதுக்குன்னு ஒரு குழு இருக்கும்.
ம் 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 ஆமாம்.
நால்வர் குழுன்னு சொல்லுவாங்க. 4 பேர் மெம்பராக இருப்பாங்க. இவங்க ஒவ்வொரு மண்டலத்துக்கும் போய் என்னென்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, மாவட்ட தலைவர்கள் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஒரு குழு அறிவிச்சார், இந்த மாதிரி ஸ்ட்ராங்கில் அந்த ரூட்டை பேஸ் பண்ணணும், ரூட்டை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்
ம் ம் அதுவுமே பிரச்சனையில தான் போய் முடிஞ்சிச்சு. மதுரையில் வந்து ஒருத்தர் நீக்கிற அளவுக்கு அது போய் முடிஞ்சிருச்சு.
அப்படின்ட்டு ஒரு 10-11 பேர் முன்னாள் அமைச்சர்கள், ஏடிஎம்கே அமைச்சர்கள் சார்பில் ஒரு குழு அமைச்சு ஒவ்வொரு ஊரும் போய் வச்சாங்க.
ம்.
தூத்துக்குடி, கன்னியாகுமரியெல்லாம் சேர்லாம் பறந்துச்சான், அடிக்கடி சேர்லாம் பறந்துச்சான்.
ஆமாம், சண்டை செய்திகள் பார்த்தோம். ம்
அவங்க சொல்கிறது என்னென்னா, மாவட்ட செயலாளர்களே வந்து முக்கிய பிரதிநிதிகளுக்கு மட்டும்தான் பேச வாய்ப்பு கிடைக்கிது, எங்களோட குறைகளை கூட கேட்க மாட்டுறாங்க.
ம் முன்னாள் அமைச்சர்கள் பேச முடியல அதில் அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வந்தது அதுலேயும்.
ஆமாம், திரு எஸ்பி வேலுமணி அவருக்கு முன்னாடியே ஒரு சேர் பறந்து போச்சு, இப்படி அந்த அளவுக்கு பிரச்சனையாச்சு.
சரி, ரகளைகள் நடந்திருக்கு.
இன்னொன்று, அவங்களால வந்து லிட்டரலாக என்ன தெரியுது அப்படின்னா, முன்னாள் அமைச்சர்களாலேயே வந்து அந்த உட்கட்சி பிரச்சனையை தீர்க்க முடியலை அப்படிங்கிறது தான் வெளிப்படையாக தெரியுது.
ம் ம்
இப்போ வந்து இந்த உள்கட்சி அளவில் நடந்த பிரச்சனை வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு இடையிலேயே வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் வந்து பொதுவாக அரசியல் ஃபீல்டில் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் இல்லை, இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக அதிமுக தான் இருக்காங்க, சாலிடாக 60 சீட்டுகள் கிட்ட ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு யூனிஃபைங் ஃபேக்டரும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
திமுக நாங்கள் எதிர்க்கணும், சில விஷயங்கள்ல திமுக தப்பு பண்ணியிருக்காங்க, கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இல்லை திமுக கூட மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், அவங்களுக்கும் இதே மாதிரி காமனாக ஒரு அஜெண்டா இருக்குது. அவங்களால வந்து யூனிஃபைடாக இத்தனைக்கு வந்து திமுக மேலே அதிக விமர்சனங்கள் வருது, குடும்ப ஆட்சி நடக்குது, தலைமை வந்து இப்படி இருக்குது அப்படின்லாம். ஆனாலுமே மேல்மட்டத்தில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, அவங்களுடைய குழு என்ன முடிவு எடுக்குதோ அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கீழே வரைக்கும் ஆள்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அப்போது தலைமை தான் பிரச்சனை அதிமுகவில். ஏன்னா ஜெயலலிதாவில் இருந்த வரைக்கும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எப்பயுமே ஒரு கட்சியிலேருந்து 4 பேர் சேருவாங்க, 4 பேர் வெளியே போங்க இருக்கும். ஆனால் கட்சியே உடையிற அளவுக்கு இல்லை, கட்சியினுடைய 2 முக்கிய உறுப்பினர்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா தலைமை பிரச்சனையா?
இல்லை இல்லை, ஆமாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது.
ம். அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து.
எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் எம்ஜிஆரின் மறைவுக்கு அப்புறம் கட்சி உடஞ்சிச்சு.
ம் ம் ம்
ஜானகி அணி பிரிஞ்சு, ஜெயலலிதா அணி பிரிஞ்சு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து அது அப்படியே ரன் ஆகிட்டே இருந்துச்சு.
ம்
ஆஃப்டர் ஜெயலலிதா டெத் வந்து இதே பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ என்னென்னா, மொத்த மொத்த அந்த ஒரு கட்சிக்கான பவர் யாராவது ஒரு ஆள்கிட்ட ஹோல்டில் இருக்குது அப்படின்னா அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, அதிகாரம் வந்து யாரோ ஒருத்தர் கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னாலே அது டேஞ்சர்.
ம் ம்
அதிகார பகிர்வு இருக்கணும்.
ம்
ஒவ்வொரு கட்ட தலைவர்கள்ட்டையும் ஒரு குறைந்தபட்சம் அதுக்கான ஒரு பொறுப்புகளும் இருக்கணும், அதுக்கான ஒரு பவரும் இருக்கணும்.
ம் ம்
ஸோ அவங்க தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும். எல்லாத்தையுமே நம்ம மேலேருந்தே வந்து ஆர்டர்ஸ் வாங்கி வாங்கி பழகிட்டவங்களால அதை சரி பண்ண முடியாது.
இல்லை, ஆனால் அதை தான் சொல்கிறேன். இப்போ இந்த கட்சியில் இந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் உங்களுக்கு எதிர் அணியில் நிற்கக்கூடியவங்களை பாருங்கள். இப்போ காங்கிரஸ்னு எடுத்துக்கிட்டா மாநில தலைவர் இருக்காங்க, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது அதன்படி உறுப்பினர் நடக்கிறாங்க.
ம். ஆமாம்.
திமுகவில் தலைவர் இருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவெடுத்து நடக்கிறாங்க. நாம் தமிழரில் எடுத்துக்கிட்டாலும் கட்சியிலிருந்து வெளியே போகிறாங்க. ஆனால் முடிவுன்னு ஒன்று இருக்குது. கட்சியே ரெண்டாக பிரியலை, ஆனால் கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க பிரிகிறாங்க அப்படின்றப்போ அதிகாரம் இருக்குது.
ம். ம்.
அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு நினச்சதை செயல்படுத்துகிறாங்க, பேசுகிறாங்க, கருத்துக்கள் போதில்லை. இதை ஒரு யூனிஃபையிங் ஃபேக்டராக இது ஒரு கட்சி ஒரே பாதையில் நம்ம பயணிப்போம்னு கொண்டு வர முடியலையான்னு கேட்குறேன்.
ஆமாம். இப்போது ஒன்றும் இல்லை, ஒரு வக்பு வாரிய பில் வருது.
ம்
இது சம்மந்தமாக வந்து நம்மளோட கருத்து என்ன அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களுக்குள்ளே பேசுவாங்க.
ம்
மேல்மட்ட அதிகாரிகள்லையோ இல்லை கீழே உள்ள இருக்கவங்களையோ ஒரு இது பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை எடுத்துருக்குறோம் இதுக்கு முன்னாடி, இனிமேல் வந்து இப்படி தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், இதை ஆதரிக்கிறோமா இல்லையா அப்படின்னு நம்ம இதெல்லாம் வந்து ஏடிஎம்கேல நடக்கலை அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிற கீழ்மட்ட நிர்வாகிகளோட ஒரு கதறலாக இருக்குது.
ஓகே,
எதுலேயுமே எங்களை கலந்தாலோசிக்க மாட்டுறாங்க, ஜனநாயகமாக எங்களோட கருத்துக்களே கேட்க மாட்டுறாங்க.
ஜனநாயகமாக இல்லை.
அப்போ வந்து மேலே இருக்கிறவங்க சொல்கிறது அவங்களோட தனிப்பட்ட கருத்தாக தான் இருக்கும். அது கட்சியோட கருத்தாகவோ இல்லை கட்சியோட அடிப்படை தொண்டனோட கருத்தாவோ இருக்காது.
ம் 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 ஓகே. ஸோ கட்சியில் கூடி பேசி எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அதில் எல்லாரும் ஒத்துக்கல அப்படின்னாலும் ஒரு வாக்கெடுப்போ இல்லைனா ஒரு பேச்சுவார்த்தையோ நடத்தாமல் இருக்குன்றது ஒரு பிரச்சனை.
ம். ம்.
திமுக எதிர்கட்சியாக இருந்தப்போ, போன டென்யூரில் திமுக எதிர்கட்சியாக இருந்தப்போ ரொம்ப ஆக்டிவாக நிறைய ப்ரொட்டஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை அரசாங்கத்தை எதிர்த்து சில விஷயங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணாங்க.
ம்.
அவங்க தரப்பில் அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கும். இப்போ இவங்க திமுகவுடைய நிறைய மூவ்ஸை விமர்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரீசன்ட் பட்ஜெட் வந்து பெரும்பாலும் நிறைய பேரால் வரவேற்கப்பட்டாலும் விமர்சன பார்வைகளை வச்சாங்க.
இப்போ பட்ஜெட்லாம் வந்து நார்மலாகவே வந்து எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னாலும், இப்போ அண்ணாமலை என்ன சொன்னார், வெத்து பேப்பர் மாதிரி இருக்குது அப்படின்னாரு.
ம் நம்மள வழக்கம் போல தான் அவருக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைக்குது. ஓகே.
நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர் வந்து இது பண்ணும்போது அவருக்கு வந்து கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீர் வராத அளவுக்கு பேசினார்.
ம் ஓகே, இருக்கும்.
இதெல்லாம் பொலிட்டிக்கல் ஃபீல்டில் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. நான் என்ன கேட்குறேன், கொள்கை அடிப்படையில் நீங்கள் எதை ஏற்றுக்கிறீங்க?
ம்
கொள்கை அடிப்படையில் இப்போ தமிழ்நாடு மண் சார்ந்து சில கொள்கைகள் இருக்கும். இந்த விஷயங்களை வந்து தமிழ்நாடு மக்களாக ஒரு தமிழ்நாடு குடிமகனா நான் இதை ஏற்றுப்பேன், அதில் உங்களோட ஸ்டாண்ட் என்ன? இப்போ வக்பு வாரிய பில் நடந்துச்சு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏடிஎம்கோட நிலைப்பாடு என்ன?
ம்
அதில் அவங்க போனாங்க, போயிட்டு தம்பிதுரை மட்டும்தான் இருந்தார், அவரும் வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்துட்டார்.
ம் இல்லை, நான் கேட்க வர்றது என்னென்னா, இப்போது இப்படி எதிர்கட்சியாக இருக்கும்போதும் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு இல்லாமல் ரொம்ப பிசுபிசுத்து இருக்கு அவங்களோட நடவடிக்கை. ஏன்னா விமர்சிக்கணும் அப்படின்னா எந்த எல்லாமும் விமர்சிக்கலாம். நீங்கள் எவ்வளோ காத்திரமாக, நீங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு மக்களை சேர்த்து விமர்சிக்கிறீங்க இல்லை போராடுறீங்கன்றது ஒன்று இருக்கும்ல. திமுக முன்னெடுத்தது நிறைய போராட்டங்கள் இருந்துச்சு.
ம்.
அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி நடக்காத வண்ணம் பார்த்துக்கிறாங்க, அது அவங்களுடைய சாதுரியம் ஒரு பக்கம். ஆனால் ஒரு பிரச்சனையாவோ இல்லை அண்ணாமலைனா நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கார்ல, இப்போ இதில் சிக்கல் இருக்குது அதில் சிக்கல் இருக்குன்னு அண்ணாமலை பேசுகிற அளவுக்கு அதிமுக தரப்பில் யாருமே பேசலையா இல்லை நடவடிக்கைகள் எடுக்கலையா?
இல்லை அண்ணாமலையோட பிளானே அதுதானே. நம்மளுடைய பிளானே வந்து என்னென்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் டிஎம்கேவை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி இல்லைனா வந்து பிரதான எதிர்கட்சி தமிழக பிஜேபி அப்படின்னு அவர் ஆள் மனசில் நம்புறாரு.
அதை ஆனால் அதை அடிக்கிறதுக்கு ஏடிஎம்கே சைட்லேருந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கலையான்றதை கேட்குறேன் நான்.
ஏடிஎம்கேலேருந்து தான் பதில் யாரும் சொல்ல மாட்டாங்களே. இப்போ பிஜேபியோட கூட்டணியா அப்படின்னா ஜெயக்குமார் ஒன்று சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொல்கிறாரு அப்படிங்கிறாரு.
ம் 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 டிசம்பர் வரைக்கும் பார்ப்போன்றாங்க. ம்
என்ன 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 ஆனாலும் கூட்டணி கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம் ம்
இப்போ இது ரெண்டு தலைவர்களில் யாரோட கருத்து வந்து உறுதியானதுன்னு அந்த கட்சியில் இருக்க தொண்டர்கள் எதை எடுத்துப்பாங்க?
கண்டிப்பாக குழப்பம் இருக்கும்.
அது ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ அவங்களுக்குள்ளே வந்து ஒருத்தவங்க வந்து அங்கே போகலான்னு நினைப்பாங்க, ஒருத்தவங்க போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம் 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 எல்லாருக்கும் ஆதரவாளர்கள் இருப்பாங்க.
அப்போ அங்கேயே ரெண்டா உடையும்ல. ஜெயக்குமார் பேசுறது சரி, போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
ஒரு சைடு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது சரி, டிப்ளமேட்டிக்காக நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா பிஜேபி வந்து 2029 வரைக்கும் சென்ட்ரலில் பவரில் இருக்க
ம்
போகிறாங்க. ஸோ வந்து இந்த வாய்ப்பை வந்து ஏடிஎம்கே மிஸ் பண்ணாது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கலாம்.
ஓகே. இப்போது கூட்டணி பற்றி பேசும்பொழுது இதை தீர்மானிக்கிற இடத்துல நம்ம இல்லை. ஆனால் இவ்வளோ பொறுமையாக இருங்க பொறுமையாக இருங்கன்னு சொல்லி அவங்க சைடு சொல்கிறாங்க. இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லலை, ஆமான்னு சொல்லலை. யார் கூட்டணிக்கு ரொம்ப டெஸ்பரேட்டாக இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி அமைச்சர்லாம் டெஸ்பரேட்டாக இருக்காங்களா, இல்லை பாஜகவுக்கு தான் அதிமுகவினுடைய அந்த துணை தேவைப்படுதா? உங்களுடைய பார்வை என்ன?
இது என்ன எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்குமே வந்து இந்த இது இருக்குது.
ரெண்டு பேருமே டிபெண்டன்சி
மோஸ்ட் ஃபேவரட் மோஸ்ட்டாக வந்து இது யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா பிஜேபிக்கு.
பிஜேபிக்கு தான். ஓகே. இன்னுமே தனித்து இந்த களத்தை
ஏன்னா ஒரு 2019 ஒரு 15 வருஷம் கழித்து தமிழ்நாட்டில் ஏடிஎம்கேவோட கூட்டணி வச்சாங்க. ஒரு 4 எம்எல்ஏஸ் கிடைச்சாங்க.
எம்எல்ஏஸ் கிடைச்சாங்க.
அந்த எண்ணிக்கை வந்து இந்த டைம் கூட்டணி கூட வைக்கல அப்படின்னா எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு.
ஓகே. இல்லை அவங்க தரப்புல வந்து நாங்கள் பயங்கரமாக வளர்ந்துருக்கோம் அப்படின்ல சொல்கிறாங்க.
இல்லை இப்போ வளர்ந்துருக்குன்னா கடைசி கட்ட தேர்தல்கள் முடிவு பார்த்தா நம்ம சொல்ல முடியும்.
ம்
வாக்கு சதவீதம் வளர்றதுங்கிறது வேற, ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலேருந்து ஒருத்தரை வெற்றி பெற வச்சு கூட்டு அவைக்கு அனுப்பி வைக்கிறதுங்கிறது வேற இல்லை.
ம் வெற்றிக்கான ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காங்களா என்னங்கிறது தேர்தல் தான் பதில் சொல்லும்.
ஓகே. இப்போது இந்த கூட்டணி இதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு, ஒரு வாட்டி நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில இல்லை. இதில் வந்து தாவேக்காவும் இணையும் அப்படின்ற பேச்சுகள் நிறைய பேர் சொல்கிறாங்க. அரசியல் விமர்சகர்கள் வந்து தவெக இணைஞ்சே தீரணும், நீங்கள் வந்து ரொம்ப கண்டிஷன் போட்டு தவெக தரப்புலேருந்து இதுக்கு என்ன எந்த சோர்ஸஸும் இல்லை, அவங்க வழக்கம் போல சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. தவெக தரப்புல வந்து துணை முதலமைச்சர் கேட்டாங்க, திரு விஜய் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டாங்க. இப்படியெல்லாம் டிமாண்ட் வைக்காம இப்போதைக்கு ஒரு டிப்ளமேட்டிக்காக நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டணி வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்றாங்க. தவெக அதிமுக கூட்டணி வந்து நிறைவேறுமா? அதுக்கும் அவங்களுடைய பதில் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாதுன்றதா தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இப்போதைக்கு ஏடிஎம்கேவால் எதுவுமே சொல்ல முடியாதுன்னு வைங்களேன்.
ம்
இன்னொன்று என்னென்னா, விஜய் வந்து இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கிறாருந்தா விஜய் தலைமையில் கூட்டணி அப்படிங்கிறத அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு வராங்க.
ம்.
அவங்க இன்னொரு கட்சியில் போயிட்டு இவங்க போய் கூட்டணிக்காக போய் எந்த இது நிற்கிற மாதிரி இது வரைக்கும் அந்த தலைவர்கள் யாருமே பேசலை.
பேசலை.
இன்னொன்று, ஒரு 77 78லேருந்து களத்தில் இருக்கிற ஒரு ADMK
Proven strength, proven party.
தன்னோட பலத்தை தமிழ்நாடு ஃபுல்லும் நிரூபித்து ஜெயிச்சிருந்துருக்காங்க, பல டைம் ஜெயிச்சிருந்துருக்காங்க.
ம்.
இன்னும் ஒரு தேர்தலுக்காக போயிட்டு விஜய் கிட்ட நிற்பாங்கன்னு எதிர்பார்க்குறதே வந்து தப்புன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அது அப்படி நடக்க வாய்ப்பு கிடையாது.
ஓகே ஓகே. ம்.
மேபி அலைன்ஸ் எல்லாம் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டா கூட அதை வந்து விஜய் சைட்லேருந்து எந்த சைடு ஒத்துக்குவாங்க. துணை முதலமைச்சர் ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல ரெண்டா பிரச்சனை, துணை முதலமைச்சர் கொடுத்தா அவங்க முதல்ல ஏற்றுப்பாரா?
கூட்டணி வச்சாலும் ரூல்ஸ் வந்து ஏடிஎம்கேவோட தான் இருக்கும்.
ஆமாம், அவர் என்னதான் வந்து ஏடிஎம்கே அடிக்கும் போது அப்படியே அடிக்கிற மாதிரி போயிட்டு தடவி கொடுத்தா கூட அவருக்கு ஏடிஎம்கே மேலே வந்து ஒரு பாசம் இருக்குது அப்படின்னு பேசப்பட்டா கூட இதுக்கு இந்த கூட்டணிக்கு ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது தெரியல.
ஏடிஎம்கேவுடைய நாம்ஸுக்கு அப்படிங்கிறது தெரியல. ஓகே, இது எல்லாமே வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழலில் இப்போ இன்ஸ்டண்ட்டாக
ஆமாம், ஏடிஎம்கே மாதிரி நீங்களும் பொறுத்திருந்து பாருங்க அதை.
ஓகே, இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆமாம்.
கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு அது ஒரு இன்னொரு சர்ச்சையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய திரு ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் ஜெயபிரதீப் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம் ம் ஆமாம்,
கொங்கு நாட்டு தங்கம், என்னுடைய குருமார்களில் ஒருத்தர் மனசில் பட்டதை இப்போ தான் வெளிப்படையாக பேச துவங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி திரு செங்கோட்டையன் அவர்களை குறித்து போட்டிருக்காரு ட்வீட்.
செங்கோட்டையனை பற்றி.
இது ஒன்று அப்படியே வச்சுங்க. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து பத்திரிகையாளர்கள் செங்கோட்டையன் அவர்கள், திரு சீமான் அவர்கள் இவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, சீமான் இருக்காரு, அவர் ஒரு கட்சி தலைவர், மனசில் நினச்சதெல்லாம் அவர் பேசிடலாம், எனக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம்
பூடகமாக எதை சொல்கிறாரு? அண்ட் ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் வந்து திடீர்னு ஆதரவு கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
இல்லை இப்போது இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு போகாதது, அடுத்து எடப்பாடி உடனான அந்த காணொலி காட்சி மீட்டிங்கில் வந்து அவர் பேசாதது, கலந்து கொள்ளாதது, பட்ஜெட்டுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி தலைமையில் அதிமுக உறுப்பினர்கள்லாம் ஒரு கூட்டம் போட்டாங்க, ஒரு ஆலோசனை கூட்டம்.
ம். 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 ம்.
அதுலேயும் வந்து செங்கோட்டையன் கலந்துக்கல.
கலந்துக்கல.
இதெல்லாம் வந்து அநாகரிகமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு வைகை செல்வன் இது கொடுத்திருந்தார்.
ஓகே.
இதெல்லாம் அநாகரிகமான ஒரு செயல் அப்படின்ட்டு. ஆனால் அவருக்கான அவர் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாரு அப்படின்ட்டு டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ நமக்கு என்ன ஒரு ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த கனெக்ஷன் எங்கே போகுது அப்படின்னா, அந்த சசிகலா அவங்க இருந்த பீரியடில் மேபி வந்து அந்த தொடர்பு வந்து இந்நேரம் வரைக்கும் இருக்கோ, அந்த கண்டினியூஷனை தொடர்ந்து வராங்களோ அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது.
ஓகே.
டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து
இல்லை, ஆனால் ஜெயபிரதீப் அவர்கள் ஆதரவு கொடுக்குறாரு அப்படின்றப்போ அவருடைய தந்தை தான் திரும்ப கட்சியில் சேர்றதுக்கும் அதுக்கும் நடுவில் நின்று, ஏன்னா அவங்க வந்து அதிமுக மீட்பு குழுலாம் வச்சு அவங்க பக்கம் இயக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போது தந்தைக்கு ஆப்வியஸாக சப்போர்ட் பண்ணுறது நம்ம பார்த்துருப்போம், நேச்சர் அது.
ஆமாம்.
திடீர்னு அப்படியே எதிர்கூடாரத்தில் இருக்கிற செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவு.
இல்லை, இப்போ அவங்க தந்தையே வந்து யார் சப்போர்ட் பண்ணுறாங்கிறது தெரியலையே. இப்போ அவரும் வந்து செங்கோட்டையனோட முடிவுகளை அவர் வந்து விமர்சிக்கலையே.
ஓகே. ம்.
அவருக்கு ஒரு ஆற்றாமை இருக்கும், இவ்வளோ வருஷம் கட்சியில் இருக்கார், அவரோட மனசு ஆற்றாமையினால இப்படி பண்ணுறாரு அப்படின்னு தான் கடைசியாக மதுரை ஏர்போர்ட்டில் கூட அவர் பேசியிருந்தார்.
ம். ம்.
ஸோ வந்து ஓபிஎஸோட நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
ஓகே, இதுவாக வேணா இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஓபிஎஸ் அவர்களுடைய ஒருவேளை ஜெயபிரதீப் அவர்கள் மாதிரி ஓபிஎஸும் மனசில் நினச்சிருக்கலாம், நீ ட்வீட் போட்டிருப்ப அப்படின்னு சொல்லி போட சொல்லியிருக்கலாம்.
நினச்சிருந்துருக்கலாம். ஆமாம்.
சரி, இப்படி இருக்கும்போது இவ்வளோ விமர்சனங்கள் இருக்கும்போது சமீபத்தில் நடந்த சபாநாயகரை மாற்றணும் அப்படின்ற ஒரு தீர்மானம் அது.
ம் ம்
அதில் வந்து என்னென்னா குரல் வாக்கெடுப்பு அப்புறம் டிவிஷன், இது வந்து பாரம்பரியமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே டிவிஷன் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அதிமுக சேர்ந்தவங்கலாம் கேட்குறாங்க சட்டமன்றத்தில். கூச்சல் வருது. உடனடியாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து எழுந்து பொறுமையாக இல்லை இல்லை ஃபஸ்ட்டு குரல் வாக்கெடுப்பு அப்புறம் தான் டிவிஷன், அதுதான் முறை அப்படின்னு சொல்லி அமைதிப்படுத்திட்டார் அதிமுக கூட்டத்தை.
ம்
நீங்கள் வந்து என்ன விமர்சனம் வேணா என் மேலே வைங்க, நான் கட்சிக்கு என்றைக்குமே விசுவாசி. செங்கோட்டையன் வந்து கட்சியை வந்து என்றைக்குமே இணைச்சி வச்சிருக்கிற ஒரு பில்லர் அப்படின்ற மாதிரி தான் அவர் இருக்கார்.
ம் ம்.
ஸோ அடுத்து வரக்கூடிய கொஞ்ச நாட்களில் இல்லை எலெக்ஷன் ஒரு வருஷத்தில் இருக்குது, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டான்றல அவர் தீர்க்கமாக இருக்காரா செங்கோட்டையன்?
ஆமாம், அது வந்து ஏடிஎம்கேல இருக்கிற இப்போ கரண்ட் லீடர்ஸ் அடுத்து என்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்து இருக்குது.
ம் ஓகே.
அவங்களோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, ஒரு இன்க்ளூசிவான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்கிற பட்சத்தில் எல்லாருக்கும் பேச வாய்ப்பு கொடுப்பாங்க. இதை பற்றி டைரெக்டாகவே வந்து அவரை கூப்பிட்டு வச்சோ இல்லை வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் போயிட்டு கூட, கேபி முனுசாமிலாம் போயிட்டு கூட ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு ரெடி பண்ணதாக வந்து தகவல்கள் வந்துச்சு.
ம்
ஸோ அவங்க வந்து ஒருங்கிணைந்த ஒரு பாதையை நோக்கி அவங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை அவங்க சரி செய்ய ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
இதுக்கு எந்த அளவுக்கு வந்து செங்கோட்டையன் தயாராக இருக்காரு, இல்லைனா வந்து அவரோட ஆல்ரெடி வந்து அவரோட முடிவை எடுத்துட்டாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம் ம்
அதுக்கு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதிமுகவினுடைய நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு, செங்கோட்டையன் அவர்களுடைய முடிவு என்ன, இல்லை அடுத்து என்ன நடக்கக்கூடும் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பேசுபொருள் நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம். இன்னும் மற்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய பேசுபொருள் நிகழ்ச்சியில் பேசுவோம். தொடர்ந்து நம்மளுடைய வசந்த் நியூஸினுடைய சமூக வலைதள பக்கங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி.